Welcome to Madhura Beauty Tips. அதிகப்படியான வெயில் நம்ம உடம்புல படுறனால நம்ம ஸ்கின் கலர் டல் ஆகும். அதுலேயும் முகம்தான் ரொம்ப பாதிக்கிறது. அதிக காசு செலவு பண்ணி கெமிக்கல்ஸை முகத்தில் பூசிக்காம நேச்சுரலாக உங்கள் ஸ்கின் கலரை லைட் பண்ண ஒரு ரெமெடியை பார்க்கலாம். நமக்கு தேவையானது பப்பாளி பழம் மற்றும் லெமன். நீங்கள் இன்னும் Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பப்பாளி பழத்தை தோல் சீவி ஒரு 5 சின்ன பீசஸ் எடுத்து மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. நல்ல பழுத்த பப்பாளியாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதில் ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு திக் ஃபேஸ் மாஸ்காக முகத்தில் கழுத்துலலாம் அப்ளை பண்ணுங்க. 30 மினிட்ஸ் விட்டு நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம். பப்பாளி பழத்தோட தோலோட உள்பகுதியை முகத்தில் தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் விட்டு கூட வாஷ் பண்ணிக்கலாம். பப்பாளி ஸ்கின்னோட கலரை அதிகமாக்கும். நேச்சுரல் ப்ளீச்சிங் ப்ராப்பர்ட்டிஸ் பப்பாளியில் இருக்குது. ஸ்கின்க்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுத்து ஸ்கின்னை நல்ல வெள்ளையாக க்ளோவாக மாற்றும்.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.